அருமையான தேவனுடைய பிள்ளையே, உன் கன்மலையாகிய கிறிஸ்துவே நீ நோக்கி பார்ப்பாயாக, அவருக்கே நீ செவி கொடுப்பாயாக. கன்மலையாம் கிறிஸ்துவின் மீதே நீ விசுவாசமாயிருப்பாயாக. ஆமருமையான தேவனுடைய பிள்ளையே, உன் கன்மலையாம் கிறிஸ்து இன்று உன்னை பார்த்து சொல்லுவது, ரீமனகோலதரி ஹந்தரஹாதுரி வீக்கபரகதலவோ தீமானதர ஹந்தலகோ துனிமா கபலகதி ரிஹாந்துரி மனகதல போது மீனிகலதலபோ ரீமனகாலதர ஹந்துரி மனகதல போக்கபலகதரி ஹந்துரி மனாலதலபோ ரீமனாலதல ஹந்துரி மனகாலதல போக்கபரகதரபோ தியாலது ரீமினிகாந்துரி மனகதலபோ ரீமானகதல ஹோத நமாஷபலகதிரிஹாந்துரி மனகதலபோ ரீமனகாலதல ஹந்துரி மனகதலபோ ரீமனாலதர ஹந்துரி மனாலதலபோ ரீமனாலதல ஹந்துரி மனகாதரபோ ரிமோரகதரபோ ஷபல ஹுந்தரி ஹாந்துரி மனகதலபோ. ஏன் அவிசுவாசமாயிருக்கிறாய்? ரியாலதரபோ கபரகதரபோ. உன் ஆத்துமாவை தேற்றி உன்னை நீதியான செம்மையான பாதையிலே வழி நடத்துகிற உன் கன்மலையாகிய கிறிஸ்துவாகிய என்னையே நீ நோக்கி பார்ப்பாயாக. ரீபலதாரபோ கபாரகுதுரி மனகதரபோ திகாலதல ஹந்துரி மனகதலபோ ரீமானதரபோ ஷபார ஹந்துரி மனகதரபோ. உன்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையிலே உன்னை கொண்டு போய் விடுகிற உன் கன்மலையாகிய கிறிஸ்துவாகிய என்னையே நீ நோக்கி பார்ப்பாயாக. ரியாலதல பாதுரு ஹந்தரபோ தீமனகலதரபோ ஷபாரதரி ஹந்துரி மனகதலபோ. நீ மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் உன்னோடு கூடவே இருக்கிற உன் கன்மலையாகிய கிறிஸ்துவாகிய என்னையே நீ நோக்கி பார்ப்பாயாக. ரியாலதல பாதுரி ஹந்தரகதரபோ தீமனகாலதல பாது ரீமினி ஹந்தனமா திகாலதல பாக்கது ரீமனகதலபோ ரீமினிகாலதல போக்கவரகதரபோ. உன் சத்துருக்களுக்கு முன்பாக உனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்துகிற உன் கன்மலையாம் கிறிஸ்துவாகிய என்னையே நீ நோக்கி பார்ப்பாயாக. ரியாலதர போஷ பார ஹந்துரி மனகதலபோ தியாலதல பாதுரி ஹந்துரி மனகதலபோ. உன் வாழ்நாள் எல்லாம் உன்னை நன்மையினால கிருபையினால் நிரப்புகிற உன் கன்மலையாம் கிறிஸ்துவாகிய என்னையே நீ நோக்கி பார்ப்பாயாக. ரியாலதல பாக்கது மானகதலபோ ரீமனகாலதல ஹந்துரி மனகதலபோ. உன் திராணிக்கு மேலாக நீ சோதிக்கப்பட உனக்கு இடம் கொடுக்காதபடிக்கு உன் சோதனையில் நீ தப்பித்துக் கொள்ளும்படியான வழியையும் உனக்கு உண்டாக்குகிற ரீமனலாதர போக்கலகாது ரீமனகதலபோ. உன்னை ஒருபோதும் திக்கற்றோராய் விடாதபடிக்கு ரீமனலாலதல போஷ வாரகந்தரபோ ரீமினிகலகதலபோ. உன்னை சேர்த்து கொள்ளும்படியா இதோ ஆவலாய் சீக்கிரமாய் வருகிற என்னையே நீ நோக்கி பார்ப்பாயாக. எனக்கே நீ செவி கொடுப்பாயாக. என் மீதே நீ விசுவாசத்தோடு நிலைத்திருப்பாயாக.
ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, உன் கன்மலையாம் கிறிஸ்துவுக்கே நீ செவி கொடுத்து அவர் மீதே நீ விசுவாசமாயிருந்து அவரையே நீ நோக்கி பார்ப்பாயாக. உன் ஆத்துமாவை தேற்றி உன்னை நீதியான செம்மையான பாதையில வழி நடத்துகிற உன் கன்மலையாம் கிறிஸ்துவையே நீ நோக்கி பார்ப்பாயாக. அவருக்கே நீ செவி கொடுப்பாயாக. நீ மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் உன் கூடவே இருக்கிற தேவனையே நீ நோக்கி பார்ப்பாயாக. உன்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து உன்னை அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையிலே உன்னை கொண்டு போய் விடுகிற உன் கன்மலையாம் கிறிஸ்துவுக்கே நீ செவி கொடுத்து அவரையே நீ நோக்கி பார்ப்பாயாக. உன் சத்துருக்களுக்கு முன்பாக உனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்துகிற உன் கன்மலையாம் கிறிஸ்துவையே நீ நோக்கி பார்ப்பாயாக. உன்னைக்கு நீ ஜீவனுள்ள நாளெல்லாம், உன் ஜீவனுள்ள நாளெல்லாம் உன்னை நன்மையினாலும் சகல விதமான நன்மைகளினாலும் கிருபையினாலும் உன்னை நிரப்புகிற உன் தேவனையே நீ நோக்கி பார்ப்பாயாக. உன் திராணிக்கும் மேலாக சோதிக்க இடம் கொடாதபடிக்கு நீ சோதனையை தாங்கத்தக்கதாகவும் அதற்கு தப்பித்துக் கொள்ளும்படியான வழியையும் உனக்கு உண்டாக்குகிற உன் தேவனையே நீ நோக்கி பார்ப்பாயாக. இதோ உன்னை ஒருபோதும் திக்கற்றோராய் விடாதபடிக்கு உனக்காகவே ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற அருமையான ராஜ்யத்திற்கு தேவனோடு கூட உன்னை அழைத்து செல்லும்படியாய் இதோ ஆவலாய் சீக்கிரமாய் வருகிற தேவனுக்கே செவி கொடுத்து தேவன் மீதே விசுவாசமாயிருந்து தேவனையே நீ நோக்கி பார்ப்பாயாக. தேவனை சந்திக்க நீ எப்பொழுதும் ஆயத்தமாயிருப்பாயாக. அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. இந்த நேரத்தில் கூட உம்மை நோக்கி பார்க்க கிருபை செய்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் தகப்பனே. அப்பா, உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்நாள் எல்லாம் தகப்பனே அவர்களை நன்மையினால் கிருபையினால் நிரப்புகிற கன்மலையாம் கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் தகப்பனே. உம்முடைய பிள்ளைகளுடைய ஆத்துமாவை தேற்றி ராஜா தகப்பனே, அவர்களை செம்மையான நீதியான பாதையில் வழிநடத்துகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. உம்முடைய பிள்ளைகளை ஒருபோதும் திக்கற்றோராய் விடாதபடிக்கு உம்மோடு கூட சேர்த்து கொள்ளும்படியாய் இதோ ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் தகப்பனே. ரீமனலாதர போஷபல ஹுந்தர ஹாதுரி மேக்கபரகதரபோ திஹாலதர ஹந்தனகதன மாக்கபா தீமினிகலகதலபோ தியாலதல போஷபார ஹந்துரி மனகதலபோ தீமா கபர ஹந்தல ஹோதன மாக்கபலகதலபோ ரியாலதல போது ரீஹந்தனகதரபா ரீமா கபரகதர போஷபல ஹுந்தனகதன மாக்கப தியாலதல போது நீமனகதலபோ ரிமானதர போஷபல ஹுந்தனகதன மாக்கப தீமினிகலகதலபோ ரியாக்கபோர ஹாது ரீமனகதல போது ரீஹந்தலகதலபோ ரீமாக்கபோர ஹந்தலகாதுன மோக்கபலகதலபோ ரீமனகதர போஷபர ஹுந்தரகதர மக்கப தூமனகதல போது ரீகனகதனமா மினோகலதலபோ ஷபாரஹாதுரி மனகதலபோ. ஆம் தகப்பனே, உம்முடைய பிள்ளைகள் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் உம்முடைய பிள்ளைகளோடு கூடவே இருக்கிற தகப்பனே, உம்மையே நோக்கி பார்த்து உமக்கே செவி கொடுத்து உம்மீதே விசுவாசமாயிருக்கிறவர்களாய் ரியாலதரபோ கபரஹாந்துரி மனகதலபோ உம்முடைய பிள்ளைகளுடைய ஆத்துமாவை தேற்றி தகப்பனே, ஹல்லேலூயா, நீதியான செம்மையான பாதையிலே வழி நடத்துகிற அப்பா உமக்கே செவி கொடுத்து உம்மையே நோக்கி பார்த்து உம்மீதே விசுவாசமா இருக்கிற பிள்ளைகளாய் ரியாலதர போஷ பாரஹாதுரி மனகந்தலகதலபோ ரீமனகாதல வாக்கபல ஹுந்தனகதனமோ புல்லுள்ள இடங்களிலே உம்முடைய பிள்ளைகளை மேய்த்து அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையிலே உம்முடைய பிள்ளைகளை கொண்டு போய் விடுகிற கன்மலையாம் கிறிஸ்துவாகிய உமக்கே செவி கொடுத்து உம்மையே நோக்கி பார்த்து உம்மீதே விசுவாசமாயிருக்கிற பிள்ளைகளாய் ரியாலதர போக்கபரகது ரீமனகந்தலகதலபோ ரீமா கமனகதலபோ தர பாரது ரிஷபரகத ரியாந்துரி மனகதலபோ. உப்பா, சத்துருக்களுக்கு முன்பாக உம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்துகிற, உம்முடைய பிள்ளைகளுடைய தலையை உயர்த்துகிற உம்மையே நோக்கி பார்த்து உமக்கே செவி கொடுத்து உம்மீதே விசுவாசமா இருக்கிற பிள்ளைகளாய் ரீமா நதர போஷா பாரதர ஹந்துரி மனகதலபோ திராணிக்கு மேலாக சோதிக்க இடம் கொடாதபடிக்கு தகப்பனே, சோதனையை தாங்கத்தக்கதாகவும் அதற்கு தப்பித்துக் கொள்ளும்படியான வழியையும் உண்டாக்குகிற உமக்கே செவி கொடுத்து உம்மையே நோக்கி பார்த்து உம்மீதே விசுவாசமா இருக்கிற பிள்ளைகளாய் ரியாலதர போஷ பாரதர ஹந்துரி மனகதலபோ துரி மனகதலபோ. அப்பா, வாழ்நாளெல்லாம் தகப்பனே உம்முடைய பிள்ளைகளை நன்மைகளினாலே கிருபையினாலே நிரப்புகிற தகப்பனே, உமக்கே செவி கொடுத்து உம்மையே நோக்கி பார்த்து உம்மீதே விசுவாசமா இருக்கிற பிள்ளைகளாய் ரியாலதர போஷ ரகுந்தரகதரபோ துரீகலகதலபோ தீபானகதல ஹந்துரி மனகதலபோ உம்முடைய விருப்பத்தின்படியே தகப்பனே, இதோ உம்முடைய பிள்ளைகளை திக்கற்றோராக விடாதபடிக்கு நீர் உம்முடைய பிள்ளைகளுக்காக ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற அருமையான ஸ்தலத்திற்கு தகப்பனே உம்மோடு கூட அழைத்து செல்லும்படியா இதோ ஆவலாய் சீக்கிரமாய் வருகிற உம்முடைய வருகையின் மீது விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு கூட உம்மை சந்திக்க ஆயத்தமா இருக்கிற பிள்ளைகளாய் ஒவ்வொருவரும் காணப்பட என் தேவன் கிருபை பாராட்டுவீராக. ரியாலதரபா துரி ஹந்துரி மனகதரபோ சகலவிதமான அவிசுவாசங்களும் நம்பிக்கை அற்ற தன்மைகளும் இப்பொழுது உம்முடைய பிள்ளைகளை விட்டு இயேசு கிறிஸ்துவின் வல்லமை உள்ள நாமத்தில் முறியடிக்கப்படுவதாக. ரியாலதரபோ சமக்கமனகதலபோ தீமிக்கமன கோலதரபா துரி ஹந்துரி மனகதலபோ ரிபாக்கபா நகதரபோ சனதன மாக்கபரதரபோ தீமனகலதரபோ சிமிக்கமனகதலபோ ரிமாக்கபோ ரகாது ரீஹந்தலகதனமோ தீமனதரபோ சினையாத்துரி மனகதரபோ ரீமனகோலதரபோ. உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் கிரியை செய்கிற சகல விதமான பிசாசின் தந்திரங்கள் ரீபா லதலபோ ஷபாலதரபோ தீமனதரபோ கபரகாதுரி மனகதரபோ இப்பொழுது இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் அழிக்கப்படுவதாக. ரீமனாலதரபோ துரீமனகதரபோ கன்மலையாம் கிறிஸ்துவாகிய தகப்பனே அப்பா, குறைவின்றி உம்முடைய பிள்ளைகளை ராஜா உம்முடைய வருகை மட்டும் தகப்பனே நீதியான நேர்த்தியான செம்மையான பாதைகளில் தகப்பனே வழி நடத்துகிற தகப்பனே உமக்கே செவி கொடுத்து உம்மையே நோக்கி பார்த்து உம்மீதே விசுவாசத்தோடு உமக்குள்ளே அப்பா உம்முடைய வருகை மட்டும் அப்பா நிலைத்திருக்கிற பிள்ளைகளாய் ஒவ்வொருவரும் காணப்பட என் தேவன் கிருபை செய்கிற தயவுக்காக ஸ்தோத்திரம் அப்பா. இந்த கடைசி கால சகல விதமான தீமைகளுக்கு விலக்கி ராஜா உலகத்தின் ஒவ்வொரு தேசங்களையும் சிங்கப்பூர் தேசத்தையும் கிருபையாய் காப்பாற்றுவீராக தகப்பனே. பாதிக்கப்பட்டிருக்கிற தேசங்களுக்கு என் தேவன் உதவி செய்வீராக. உம்முடைய இரக்கம் செய்கிற கரத்தை நீட்டுவீராக. மனதுருகுவீராக தகப்பனே. நீர் இரக்கம் செய்யும்படிக்காக காத்திருக்கிற தேவன் அல்லவா, மனதுருகும்படி எழுந்தருளுகிற தேவன் அல்லவா, ஒரு விசையா இரக்கம் செய்யுங்கப்பா. இதோ இந்த கடைசி கால அத்தனை அடையாளங்களும் உம்முடைய பிள்ளைகளை பார்த்து இதோ நான் சீக்கிரமாய் வருகிறேன் வருகிறேன் என்று சொல்லுகிறவைகளாய் இருக்கிறதே அப்பா. ஒவ்வொருவரும் விசுவாசிப்பார்களாக, உம்முடைய வருகையை விசுவாசிப்பார்களாக. இதோ உம்முடைய பிள்ளைகளை திக்கற்றோராக விடாதபடிக்கு உம்மோடு கூட சேர்த்து கொள்ளும்படியாய் இதோ ஆவலாய் சீக்கிரமாய் வருகிற உம்மையே விசுவாசித்து ராஜா, உமக்கே செவி கொடுத்து ராஜா, உம்மையே நோக்கி பார்த்து பிழைத்திருப்பார்களாக தகப்பனே. ஒவ்வொரு தேசங்களும் ஒவ்வொரு குடும்பங்களும் ஒவ்வொரு பிள்ளைகளும் ராஜா உம்முடைய வருகைக்கு ஆயத்தமாக இருக்க தேவன் கிருபை பாராட்டுவீராக. திருச்சபைகளுக்கு விரோதமாக எழும்புகிற அப்பா சகல விதமான பிசாசின் தந்திரங்கள், பொல்லாத மனிதனுடைய செயல்கள் அப்பா அது வாய்க்காமல் போவதாக. இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் முறியடிக்கப்படுவதாக. உண்மையும் உத்தமமாய் ஊழியம் செய்கிற அப்பா உம்முடைய பிள்ளைகளுடைய தகப்பனே ஹல்லேலூயா கையின் பிரயாசங்கள் ஆசீர்வதிக்கப்படுவதாக. ரீமா நல்லாத ரபோ ஷபரகதரபோ திருச்சபைகளுக்கு ஒரு விசேஷித்த பாதுகாப்பு கொடுங்கப்பா. திருச்சபைகள் மூலமாக தேசத்தில் உம்முடைய நாமம் உயர்த்தப்படுவதாக, உம்முடைய வல்லமை வெளியரங்கமாவதாக, உம்முடைய வார்த்தையின் வல்லமை பிரசித்தமாவதாக, சகலவிதமான இருளின் ஆதிக்கங்களும் உம்முடைய நாமத்தினால் அழிக்கப்படுவதாக தகப்பனே. உமக்கே தகப்பனே மகிமையை செலுத்துகிறவர்களாய் ஒவ்வொரு ஆத்துமாக்களும் ராஜா உம்முடைய வருகை மட்டும் தகப்பனே உம்மையே நோக்கி பார்த்து உமக்கே செவி கொடுத்து கன்மலையாம் கிறிஸ்துவாகிய உம்மைதே விசுவாசத்தோடு கூட உம்மை சந்திக்க, உம்முடைய வருகையில சந்திக்க எப்பொழுதும் ஆயத்தமா இருக்கு என் தேவன் கிருபை பாராட்டுவீராக தகப்பனே. எல்லா துதி கனம் மகிமை எல்லாமும் ஒருவருக்கே செலுத்துகிறேன். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.